அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த ஃபஜ்ருடைய தொழுகை நம் அனைவருக்கும் கபூல் செய்தருள்வானாக. நாம் கண்விழித்த நேரம் முதல் கண்மூடும் நேரம் வரை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்வதற்குரிய ஆர்வத்தையும் அவகாசத்தையும் ஏற்படுத்தி தருவானாக. அதன் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஜியாரத்தை இந்த உலகத்திலும் ஷஃபாஅத்தை மறு உலகத்திலும் நசீபாக்கி அவர்களோடு சொர்க்கத்தில் இருக்கும் பாக்கியத்தையும் தந்தருவானாக. வாழும் காலமெல்லாம் கதா இல்லாமல் தொழுகை நிறைவேற்றி மரணிக்கும் நேரத்தில் கலிமா தய்யிபாவோடு மரணிக்கும் பாக்கியத்தை தருவானாக. உலகில் நிலவும் நோய் நொடிகள், வியாதிகள், விபத்துகள், கடன், கண்ணீர் போன்ற கஷ்டங்களிலிருந்து பாதுகாத்து சலாமத்தான முறையில் வாழச் செய்வானாக. கடுமையான கோடை வெப்பத்திலிருந்து பாதுகாத்தருவானாக. ரஹ்மத் என்னும் அருள் மழையை பொழியச் செய்வானாக. தாவரங்கள், கால்நடைகள், பச்சிளம் குழந்தைகளுக்காக தன்னுடைய அருள்மழையை விசாலமாக பரக்கத்தாக பொழியச் செய்வானாக. கடுமையான பஞ்சம் மற்றும் வறட்சியிலிருந்து முழு மனித சமுதாயத்தை பாதுகாப்பானாக. மருத்துவமனை செலவுகள், பதட்டங்கள், திடீர் மரணங்களை விட்டும் பாதுகாப்பானாக. அவன் ஏவி இருக்கிற விஷயங்களை எடுத்து நடப்பதற்கும் விலக்கி வைத்ததிலிருந்து ஒதுங்கி இருப்பதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலதஜிதன்னஹும் அஹ்ரஸன் நாஸி அலா ஹயா. யூதர்களை அல்லாஹு தஆலா பேசுவான், நீங்கள் நீண்ட ஆயுளை பேராசைப்படுகிறீர்கள் என்பதாக. நீண்ட ஆயுள் வாழ வேண்டும் என்று ஏன் ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணத்தை சொல்றாங்க. நாம நினைக்கிறோம் உலகத்துல ரொம்ப நாள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்கன்னு. இல்லை, அவர்களுடைய மறுமையினுடைய விஷயத்தை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். அல்லாஹ்விடம் சந்திக்க போகிற மோசமான முடிவு. ஏன்னா அவங்க அந்த உலகத்துல அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி வாழலை. அப்படிங்கும்போது அல்லாஹ்வுடைய கவனிப்பு மறுமையில எப்படி இருக்கும்? நம்ம சொல்றோம் இல்லையா, கபரே நெருக்க ஆரம்பிச்சிடும். கபரே என்ன செஞ்சிடும்? நெருக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு அடுத்து ஒவ்வொரு ஸ்டேஷன், ஒவ்வொரு ஜங்ஷன் எல்லாமே நெருக்கடி. இவ்வுலகில் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தின்படி வாழ்ந்திருந்தால் மறுமை அவருக்கு ஜெயம். இவ்வுலகில் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை அவர் மறுத்திருந்தாலோ அல்லது அவனுக்கு மாறு செய்திருந்தாலோ மறுமை என்பது அவனுக்கு பூஜ்ஜியமாவது மட்டுமல்ல, நெருக்கடிகளும் தண்டனைகளும் ஏற்படும். இதை இந்த யூதர்கள் விளங்கி வைத்திருந்ததுனால, மௌத்தா போனா தானே மறுமை, மௌத்தா போனா தானே தண்டனை, உலகத்திலே நீண்ட காலம் வாழ்வோம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. அப்ப அல்லாஹ்விடம் தாம் சந்திக்க போகிற மோசமான முடிவையும் மறுமையில் தனக்கு இடை கிடைக்க இருக்கிற இடம், அவங்களுடைய தங்கும் இடம் எதுவாக தான் இருக்கும்? நிச்சயமாக நரகம். அப்ப இதையெல்லாம் யோசிச்சு அவங்க என்ன செஞ்சாங்க, மௌத்துக்கு பிறகுல விஷயமே வேணாம். இப்போ நம்மள சில விஷயங்கள் பிற்க முற்காலத்தில் இருந்துச்சு. அதாவது அவர்களுக்கு கொடுக்கப்படுற சம்பளங்களை பிடிச்சு வச்சிருந்து அவங்க வேலைக்கு நிப்பாட்டும் போது கொடுப்பாங்க. அப்படி ஒரு ஸ்கீம் முதல்ல இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னால், இந்த பின்னாடி அவங்க பணி முடிவு காலத்தில் கொடுக்கறத விட பணி காலத்திலேயே சம்பளத்தை அதிகமாக கொடுத்துருது. இந்த ரெண்டு சிஸ்டம், இந்த ரெண்டு சிஸ்டத்தை இதே மாதிரி இங்கே கம்பேர் பண்ணி சொல்கிறாங்க. அதாவது இவ்வுலகில் செய்யப்படுகிற அமல்களுக்கு மறுமையில் நற்கூலி. இது நம்முடைய கான்செப்ட். ஆখিরাத்தை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, துன்யா மஸ்ரஅத்துல் ஆகிரா, இந்த உலகம் மறு உலகத்தினுடைய விளை நிலம். இங்கே நீங்க எதை விளைய வைக்கிறீங்களோ அதை மறுமையில அறுவடை செய்வீங்க. இது நம்முடைய மோமின்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிற முடிவு. உலகத்துடைய வாழ்க்கை எப்படி அமைத்துக் கொள்ளுதோ அதை போன்றுதான் மறுமை உங்களுக்கு அமையும். அதே மாதிரி அவங்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னா, அதுவே ஹதீஸ்ல வருது, அத்துனியா சிஜினுல் முஃமினீன் வ ஜன்னத்துல் காஃபிரின். இந்த உலக வாழ்க்கை இருக்கிறதே விசுவாசிகளுக்கு, மூமின்களுக்கு சிறைச்சாலை மாதிரி இருக்கும். இறை மறுப்பாளர்களுக்கு ஜன்னத்து, சொர்க்கம்னு சொல்றான். என்ன இந்த உலகம் முஸ்லிம்களுக்கு சிறைச்சாலைன்னு சொன்னா என்ன? பொய் பேசக்கூடாது, உண்மையை மட்டும்தான் பேசணும், வியாபாரத்தில் மோசடி பண்ணக்கூடாது, வார்த்தை மாறக்கூடாது. அதே மாதிரி எவ்வளவு சந்தோஷமான நிகழ்வாக இருந்தாலும் கவலையான நிகழ்வாக இருந்தாலும் ஸலாத்துல் மக்தூபா, தொழுகை நேரம் வந்து விட்டால் அந்த நேரத்தில் தொழுது ஆகணும். இதுவெல்லாம் சிறைச்சாலை மாதிரி. இந்த நேரத்துக்கு இது ஜெயிலில் எப்படி தூங்குற நேரத்தில் தூங்க முடியாது, அவன் சொல்ற நேரத்தில் தான் தூங்கணும், அவன் சாப்பிட சொல்ற நேரத்தில் தான் சாப்பிடணும், அவன் எந்திரிக்க சொல்ற நேரத்தில் எந்திரிக்கணும். நேற்று முந்தா நாள் ஒரு காணொலி பார்த்தோம். நான் சவுதிக்கு போகணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன். ரொம்ப ஆசைப்பட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்னுடைய ஆசை நிறைவேறியது. போயிட்டேன், ரொம்ப சந்தோஷமா போனேன். இனிமே என்னுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லா இருக்கும் அப்படிங்கிற சந்தோஷத்துல போனேன். அங்கே போன உடனே எனக்கு வெள்ளை நிறத்துல அரபிகள் போடுற ட்ரெஸ்ஸு கொடுத்தாங்க. அரபிகள் போடுற ட்ரெஸ்ஸு கொடுத்தாங்க. நான் ரொம்ப சந்தோஷமா அதை போட்டுக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷமா அவங்க போடுற ட்ரெஸ் எல்லாம் எனக்கு தர்றாங்கன்னு சொல்லி ட்ரெஸ்ஸை போட்டு கொண்டு போய் என்ன செஞ்சாங்க, காலையில் அவசர அவசரமாக சாப்பிட சொன்னாங்க, சாப்பிட்டேன். கொண்டு போய் வண்டியில் ஏற்றிட்டு போனாங்க. ரொம்ப தூரம் போனாங்க. சரி, ரொம்ப நல்ல வேலையாக இருக்கும் போல இருக்க, ட்ரெஸ் எல்லாம் போட்டு சாப்பாடெல்லாம் போட்டு கூட்டு போகிறாங்க. கடைசியில் போய் ஒரு வனாந்திர காட்டில் நிப்பாட்டி இறங்குன்னு சொன்னாங்க. இறங்குனா அங்கே மனுஷனே இல்லை, ஆடு தான் கிடக்கு, இரநூறு முந்நூறு ஆடு கிடக்கு. இது காலையில கொண்டு வந்து விட்டாச்சு, சாயந்தரம் உன்னைய கூட்டு போவேன், இல்லை எப்போ நாங்கள் வரோமோ அது வரைக்கும் நீ இங்கே தான் இருக்கணும், உனக்கு சாப்பாடுலாம் இங்கே வந்துடும்னு சொன்னான். ஆடுகளோடு வாழ்க்கை, அந்த ஆடுகளுடைய நஜீஸோடு வாழ்க்கை. உணவு வந்த நேரத்துக்கு சாப்பிடணும், இல்லாட்டி திரும்ப கொண்டு போயிடுவான். ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், எனக்கு ஏன் இந்த வெள்ளை ட்ரெஸ் கொடுத்தான்னு சொல்லி. அப்ப அடுத்த நாள் அடுத்த நாள் ரெண்டு மூணு நாள் என்னை வந்து பார்க்கவே இல்லை, சாப்பாடு மட்டும் வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆடுகளோட தூங்கினேன், தங்கினேன், சாப்பிட்டேன், எல்லாம் பண்ணேன். மூணு நாள் கழிச்சு வந்து பார்க்க வந்தவங்க நான் போட்டிருந்த வெள்ளை ட்ரெஸ்ல எங்கெல்லாம் அழுக்கு இருந்துச்சோ ஒவ்வொரு அழுக்குக்கும் ஒவ்வொரு சாட்டை அடி. ஏன் சட்டையை அழுக்காக்குனேன்? அப்ப கீழே உட்காந்தியான்னு கேட்டான். ஆடு மேய்க்கும் போது கீழே உட்கார்ந்தியான்னு கேட்டு அடிச்சான். அப்பதான் நான் நினைச்சேன், ஊர்ல வெறும் பழைய சோறாவது சாப்பிட்டு நிம்மதியா இருந்திருக்கலாம். அது மாதிரி இந்த துனியாவுடைய விஷயங்களை நாம் நிறைய ஆசைப்பட்டு வேணும் வேணும்னு சொல்லி ஆசைப்படுறோமோ ஆகரத்துல குறைக்கப்படும், ஆகரத்துல குறைச்சிருவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னாங்க, துனியா சிஜினுல் மூமினி, இவ்வுலகம் மூமின்களுக்கு சிறைச்சாலை மாதிரி தான் இருக்கும். ஃபஜ்ருக்கு எந்திரிச்சு ஆகணும், எந்திரிக்கலைன்னா அன்னைக்கு நஷ்டம், எந்திரிக்கலைன்னா சொர்க்கத்துல அதெல்லாம் கிடையாது, சொர்க்கத்துல இந்த தொழுகை வணக்கம் இதெல்லாம் கிடையாது. அப்ப இவ்வுலகம் மூமின்களுக்கு சிறைச்சாலை போன்றுதான் இருக்கும். ஆனா ஆகிரத்தில் அவர்களுக்கு நிறைய வெகுமதிகள், அந்தஸ்துகள் உயரும், சொர்க்கம் கொடுக்கப்படும். அதே நேர்மாறாக வஜன்னத்துன் லில் காஃபிரின், இறைவனை மறுக்கக்கூடிய இந்த உலகம் எப்படிங்க சொர்க்கம், என்ன வேணா அனுபவிக்கலாம். பொய்யா அடிச்சு விடு ராஜா, பொய்யா அடிச்சு விடு, வியாபாரமா நீ ஆன பொருளை விட ஆகாத பொருளை அதிகமாக வித்தாலும் ஒண்ணும் இல்லை. ஏன்னா உன்னுடைய கேட்டு எங்க லாக் ஆகுது? மரணத்தோடு முடியுது. மரணத்திற்கு பிறகு எல்லாமே நெகட்டிவ் தான், எல்லாமே நெகட்டிவ். அப்படிங்கும் போது அவனுக்கு ஆகரத்தை பத்தி உண்டான கவலை இல்லை. இங்கே சொல்லப்படுகிறது அஹரசன் நாஸ், யூதர்கள் இவ்வுலக வாழ்க்கையில் பேராசைப்பட்டார்கள், நீண்ட வாழ வாழ்க்கைன்னு சொன்னா அவங்களுடைய மறுமை வெற்றி இல்லை, தோல்வி, அவருடைய மறுமையில் தங்குமிடம் நரகம் என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு இவ்வுலக வாழ்க்கையில என்ன செஞ்சிருவான், அதோட அல்லாஹ் இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு போவோமேன்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. இதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். யூதர்கள் என்ன செஞ்சாங்க, நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டதெல்லாம் ஆகிரத்திற்கு போனா அடி விழும் அப்படின்னு சொல்ல இங்கே வாழ்ந்துருவோம்னு சொல்லி ஆசைப்பட்டானா. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம்முடைய இம்மையை மறுமைக்கு சேகாதாரம் செய்யக்கூடியதாக, மறுமைக்குண்டான அமல்களை சேமிப்பு செய்யக்கூடிய வாய்ப்புகளாக நமக்கு ஆக்கி தருவானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக, நஷ்ஹது.